சார் வணக்கம் sir, Ranipet low budget Saravanan பேச பாருங்க. அட்டகாசமாக தெல்ல தெளிவாக செம்ம குவாலிட்டியாக ஒரு ஷிஃப்ட் வந்தது பாருங்க. ஷிஃப்ட் பார்த்தீங்கன்னாக்கா 2006 7 ரிஜிஸ்ட்ரு, 2027 வரைக்கும் பேப்பர் கரண்ட்டு, ரெண்டே ரெண்டு ஓனரு, இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் கரண்ட்டு, வெறும் 56,000 கிலோமீட்டர் ஓடிது. வண்டின்னா வண்டி அட்டகாசமாக இருக்கும். ஒரு மிலிட்ரி கார்டு வண்டி, கிட்டத்தட்ட ஒரு 2 வருஷம் வீட்டுக்குள்ள நின்றுந்த வண்டி. போன உடனே பார்த்தா கண்ணாடி மாதிரி சார் வண்டி. அதாவது பார்த்தீங்கன்னாக்கா அப்படியே லட்சம் கராட்சம் அதை பார்க்க சொல்ல மோசம். ஒன்றும் கழுவணும் சார், பளிச்சு சார். வண்டி பார்த்தீங்கன்னா பெட்ரோல் அட்டகாசம் பெட்ரோல் வண்டி சார். 56,000 கிலோமீட்டர் ஓடிக்குது. அருமையான வண்டி, விட்றாதீங்க. இன்றைக்கி இந்த வண்டிலாம் இருந்துச்சுனாக்கா 4 ரூபா 3,000 ரூபா 3.75 விற்றுங்குது சார். நான் சொன்னேன் சார் நல்லா சார், யூசேஜ் இல்லை சார், ஒரு 2,20,000 பண்ணிவிடுங்க சார். சார் ரொம்ப ஜாஸ்தி சார் என்ன. அவர் என்ன சொன்னார், சார் ஒரு 2,20,000 நான் சொல்கிறேன் சார், கிட்ட வாங்க, ஒரு 2 ரூபாய்க்குள்ளே தான் சார் கேட்பாங்க, கிட்ட வாங்க, நான் 2 ரூபாய்க்குள்ளே கண்டிப்பாக உடச்சி வாங்கி தரேன். ஏன்னா அருமையான வண்டி, விட்டுறாதீங்க. அவ்வளோ அருமையாக தெள்ள தெளிவாக இருக்குது. நேற்று பாருங்கள், ஆண்டவனுடைய கிருப்புன்றதை விட உங்கள் கிருப்புனால ரொம்ப சந்தோஷமாக. நேற்று மட்டும் பாருங்கள் 13 வண்டி குத்தேன். நேற்று மட்டுமே 13 வண்டி குத்தம் பாருங்கள். இந்த பாருங்கள், அந்த பக்கத்தில் இருக்கிறது அந்த வண்டி இன்றைக்கி நாளைக்கு சோல்ட் அவுட் வீடியோ போகிறேன். என்னால் சோல்ட் அவுட் வீடியோ போட முடியல சார். நிறையா கஸ்டமர் வந்து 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 வாங்கி போயினுக்கிறாங்களா. அப்படி அந்த கருப்பு கலர் சாண்ட் வந்துச்சு, அது போயிடுச்சு. அந்த blue colour gas LPG gas sand அதுவும் போயிடுச்சு. இந்த பாருங்கள் ஜன் எஸ்டிலோ அதுவும் போயிடுச்சு. திருநெல்வேலிக்கார் எடுத்துட்டாங்க வண்டியை. இன்றைக்கி வந்து சாயங்காலம் டெலிவரி. அது தனியாக சோல்ட் அவுட் ஃப்ரீயாக சொல்ல நான் போடுறேன். அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா அந்த பக்கம் இருக்குது அந்த வெள்ளை கலர் அதுவும் போயிடுச்சு. நிறைய வண்டி நேற்று மட்டும் 13 வண்டி ஒரே நாளில் அச்சீவ் பண்ணிக்கிறேன் சார். நான் உண்மையாக சொல்கிறேன், உங்கள் ஆதரவுனால ரொம்ப சந்தோஷமாக எனக்கு உண்மையாக சொல்கிறேன் சார். எங்கேருந்து வராது தெரியுங்களா? ஒரு அம்மா வந்து நம்ப மாட்டீங்க, கிட்டத்தட்ட என்னுடைய வீடியோ வந்து 2.5 வருஷமாக பார்த்துக்கிறாங்களாம். வாங்கினா உங்கள்கிட்ட தான் வாங்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு குடும்பமே, அந்த அம்மாவும் அவங்க பையன் அப்புறம் அவர் 3 பேர் வந்து, அவர் வாத்தியார், அவர் 2.5 வருஷம் வீடியோ பார்த்துட்டு உங்கள்கிட்ட தான் வண்டி எடுப்பேன்னு வந்து எடுத்துன்னு போனாருங்க. ரொம்ப சந்தோஷம் ஆச்சு. 2008 மாடலு பிளாக் கலரு, அருமையான வண்டி சார். 29 பேப்பர் கரண்ட் எதுவுமே சொல்ல. நான் எடுத்து போய் வேலூர் போய் விட்டு வந்தேன் அவங்கள. வேலூர் போகிற வேலை இருந்துச்சு, அவங்கள இட்டு போய் வேலூரில் அவங்க விட்டுட்டு அங்கேருந்து நான் ஒரு வேலையை போயிட்டேன். அவங்க கிருஷ்ணகிரி போயிட்டாங்க. நல்லா இருக்கணும். அந்த அக்கா பேசுனாங்க வீடியோவில், நான் வீடியோ போடுறேன் பாருங்கள், தனியார் சொல்ல அவ்வளோ அருமையாக இருக்கேன். விட்றாதீங்க. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் வர்றீங்க, நான் தர்றேங்க. ஏசி போட்டால் சில்லுன்னு இருக்கா வண்டி பார்த்தா சும்மா கும்பிடுறோம். உண்மையிலே கும்பிடு சார். இதுக்கு அடுத்து இல்லாமல் ஒரு ஸ்கேர்பியோ ஒன்று வருது இன்னைக்கு சாயங்காலம். அது அப்படி இனிமேல் டெய்லி 9 மணிக்கு ஒன்று, 11 மணிக்கு ஒன்று, 6 மணிக்கு ஒன்று, 3 வண்டி அப்டேட் பண்ணுவேன். 3 வீடியோ அப்டேட் பண்ணுவேன். லைவாக பார்த்துனே இருங்க. எப்போ எப்போ எப்போன்னு சரவணை காத்துனே இருக்கணும். ஏன் சொல்லிட்டா எனக்கு ஒரே குறிக்கோள், எல்லோரும் கம்மி கம்மியாக கொடுக்கணும்னு ஆசை சார். என்னெல்லாம் சொல்லுவாங்க, சரணா ஏன் சரணா இவ்வளோ கம்மி கம்மியாக கொடுக்குறேன். எனக்கு அதை பற்றிலாம் கவலை இல்லை சார். நான் கஷ்டப்பட்டு வந்தாலும் சார், நான் டெய்லி போயிட்டு தெரு தெருவா போய் வெங்காயம் பூண்டுலாம் விற்றேன் சார். நான் இரும்பு சாமான் வியாபாரம் பண்ண போய் அருவாமனை ஜெரி இந்த கடையெல்லாம் விற்றேன் சார். நான் என் கஷ்டம் யாரும் படக்கூடாது சார். இன்றைக்கி எந்த அளவுக்கு வளர்த்துட்டா நான் எப்படி இதே மாதிரி இருக்கணும்னா நீங்களும் சந்தோஷமாக இருக்கணும்னு ஆசை சார். யாருக்கோசா என் அன்பு செல்வங்க, என் அன்பு தெய்வங்க, என் அன்பு மக்கள் சார். இந்த அளவுக்கு என்னை வளர்த்து விட்டீங்க. உங்கள் வீட்டில் கண்டிப்பாக கம்பல்சரி எல்லா வீட்டில் கார் இருக்கணும்னு ஆசை சார். கஷ்டப்பட்டு வீட்டை கட்டு சார், நான் கார் வாங்கி தரேன். இப்போவும் சொல்கிறேன், எப்போவும் சொல்கிறேன், கார் வியாபாரம் அப்புறமா. பெத்த தாய் தகப்பனை விட்டுறாதீங்க. அம்மா அப்பா தான் உலக தெய்வமே. அவங்கள அன்பாக பார்த்துங்க, பாசமாக பார்த்துங்க. அண்ணன் தம்பிங்க, அக்கா தங்கச்சி எல்லாம் விட்டுருங்க. உள்ள இன்ட்லு காட்டுறேன் பாருங்க. நான் சொல்கிறது அவர் வந்து 2 லட்சத்தி ரூபா கேட்குறாங்க. நான் 2 ஒச்சே வாங்கி தரேன். என்னை பற்றி உங்களுக்கு தெரியும், சொல்லிட்டேன். நீ வந்து கேளுங்க, பண்ணித்தரேன். உள்ள இன்ட்ரு காட்டுறேன் பாருங்க. உள்ளெல்லாம் சூப்பராக இன்ட்ருலாம் அட்டாசு மாதிரி வெறும் 56,000 கிலோமீட்டர் தான் ஓடிக்குது. சரியான வண்டி சார் வண்டி. 4 டயரு, சஸ்பென்சரு, உள்ள சீட் கவரு சூப்பராக சார் வண்டி. பார்க்க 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 அவ்வளோ அருமையாக சார் வண்டி. ஸ்விஃப்ட் பெட்ரோல் எப்படி பார்த்தாலும் 20 வரும் சார் மைலேஜ். உள்ள சஸ்பென்ஸு, சீட் கவரு எல்லாமே நல்லாயிருக்கும். AC, power steering. இந்த பாருங்கள், இன்னும் நிறைய வண்டிகளும் இருக்குது. இது வந்து இப்படி நல்லா திருப்பி வச்சு சூப்பராக பாருங்கள். அது பார்க்க சொல்ல இப்போ ரெடி பாருங்கள். அந்த வண்டி தான் போயிடுச்சு. அது பாருங்கள், இட்டியாஸ் இருக்குது பாருங்கள். அது திரும்ப ரிட்ஸுக்கு பாருங்கள், 800 இருக்குது பாருங்கள். கடல் கடல் மாரி பேசுகிற. இன்னும் வெளியே சார் வண்டிங்க, தெரியுதுங்களா? என்ன சார் நான் இவ்வளோ வண்டி வச்சுன்னு எனக்கு நிறைய வண்டி வந்துருக்கு சார். கஸ்டமர் எடுத்து குத்துன்னு இருக்கிறாங்க, பயனேக்குது. விட்றாதீங்க. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். வணக்கம் சார்.